Hi friends, welcome back to our channel Raksh Info. நம்ம சேனலை பார்த்துருக்கவங்க மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே தெரிஞ்சுக்கலாம். நம்ம சேனலை பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு சஜஷன் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போகலாம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போறோம்னா, தமிழ்நாடு அரசு வனத்துறையில் ஒரு வேலையை போட்டிருக்காங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா 12வது படிச்சிருந்தா போதும். எனி டிகிரி, மாஸ்டர் டிகிரி எது வரையும் வேணால் படிச்சிருக்கலாம். இதுக்கு தேர்வு இல்லை, கட்டணம் இல்லை. சம்பளம் வந்து 36,000 ரூபா ப்ளஸ் அலவன்ஸு. லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா 17/12/20, அதான் லாஸ்ட் டேட் உங்களுக்கு. அதாவது டிசம்பர் 17 லாஸ்ட் டேட்டு. 38 உள்ள மாவட்டங்களும் அனைவரும் விண்ணப்பிக்கலாம். ஆண் பெண் யார் வேணால் விண்ணப்பிக்கலாம். அதுக்கு வாங்க வீடியோவில் போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து வனத்துறையில் போட்டிருக்கதான் பற்றி பார்க்க போகிறோம். வனத்துறையில் எங்கேருந்து போட்டிருக்காங்க அப்படின்னா, Institute of Forest Genetic and Tree Breeding போட்டிருக்காங்க. அங்கேருந்து தான் போட்டிருக்காங்க. இப்போ அந்த இதில் எது கீழே போட்டிருக்காங்க அப்படின்னா, ரெக்குவயர்மெண்ட் ஆஃப் ரிசர்ச் ஃபாலோயிங் போட்டிருக்காங்க. இந்த இது வந்து நேரடி தேர்வு தான் இருக்கும், நேர்முக தேர்வு தான் இருக்கும் போட்டிருக்காங்க. 17/12/2020 தான் அந்த தேர்வு நடக்கும். சீனியர் ரிசர்ச் ஃபாலோவும், ஜூனியர் ரிசர்ச் அண்ட் ப்ராஜெக்ட் ஃபாலோவும், project assistant, field assistant purely அந்த ப்ராஜெக்ட் தான், அதுதான் போட்டிருக்காங்க. அந்த ஒர்க்குக்கு தான் போட்டிருக்காங்க. இது வந்து நேரடி தேர்வுங்கிறதுனால உங்களுக்கு ஃபாரஸ்ட் ஜெனரேஷனில் ட்ரீ ப்ரீடிங்கில் ஆர்எஸ் புரத்தில் உங்களுக்கு கோயம்புத்தூரில் நடக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து சீனியர் ப்ராஜெக்ட் ஃபாலோவும் போட்டிருக்காங்க. சீனியர் ப்ராஜெக்ட் கேரக்டரியாவில் பார்த்தீங்க அப்படின்னா ப்ராஜெக்ட் நேம் வந்து எவாலுவேஷன் ஆஃப் டான்ஜென்ஷன் ஃப்ரீன்னு போட்டிருக்காங்க. ஜி கோணம் இன்ஜினியர் மெத்தட்ஸ்னு போட்டிருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபஸ்ட் கிளாஸ் போஸ்ட் கிராஜுவேட்டில் பண்ணியிருக்கணும். அக்ரிகல்ச்சர், பயோடெக்னாலஜி, ஜெனோடிக்கு அந்த மாதிரி பண்ணியிருக்கணும் நீங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து ஸ்டைஃபண்ட் எவ்வளோ கொடுப்பாங்க அப்படின்னா 23,000 ரூபா கொடுப்பாங்க. நீங்கள் 3 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செகண்ட் ஒன் பார்த்தீங்கன்னா ஜூனியர் ரிசர்ச் ப்ராஜெக்ட் ஃபாலோன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா genetic structure assessment of genology zone இருக்கணும். அதில் பார்த்தீங்கன்னா எஸ்டிமேட்டை ஃபஸ்ட்டு அதே தான் ஃபஸ்ட் கிளாஸில் போஸ்ட் கிராஜுவேட் முடிச்சிருக்கணும். ஃபாரஸ்ட்ரி, அக்ரிகல்ச்சர் டிகிரி இந்த மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணியிருக்கணும் நீங்கள். அதுக்கப்புறம் அதுக்கு ஸ்டைஃபண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 31,000 ரூபா ஸ்டைஃபண்டு, 20,000 ரூபா, அதாவது நெட் குவாலிஃபைடு, நான் நெட் அப்படின்னு போட்டிருக்காங்க. இது வந்து டிஃபர் ஆகலாம், முன்ன பின்ன ஆகலாம் உங்களுக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கு நெட் குவாலிஃபைடுக்கும் நான் குவாலிஃபைடு, அதாவது ரெண்டு கொடுத்துருக்காங்க, 6 ஹைப்ரேட்ஸ்னு போட்டிருக்காங்க. அந்த மாதிரி ஒவ்வொன்று டிபார்ட்மெண்ட்லேயும் ஒவ்வொன்றா போட்டிருக்காங்க. இது படிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன வேகன்சி போட்டிருக்காங்க அப்படின்னா, அடுத்து உங்களுக்கு ப்ராஜெக்ட் அசிஸ்டன்ட் போட்டிருக்காங்க. அதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா எவாலுவேஷன் ஆஃப் ஜெமிலினா அப்படின்னு போட்டிருக்காங்க. ஜெனட்டிக்ஸை பற்றி ரிசர்ச் பண்ணியிருக்கணும். அவங்களுக்கு என்ன பார்த்தீங்கன்னா ஹையர் செகண்டரி படிச்சிருந்தா போதும், டிப்ளமா ஆர் அக்ரிகல்ச்சர் படிச்சிருக்கணும், அது மாதிரி போட்டிருக்காங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா experience in nurse and laboratory அனலைசிஸாக இருக்கணும். சேலரி 10,000 ரூபா அவங்களுக்கு, அந்த மாதிரி போட்டிருக்காங்க. அவங்களுக்கு அடுத்தடுத்தது டெவலப் பண்ண போட்டிருக்காங்க. அடுத்து டெக்னிக்கல் அசிஸ்டன்ட் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா Government wide and geopolitical அப்படின்னு போட்டிருக்காங்க அப்ராச்சஸ்ன்னு. அதில் பார்த்தீங்கன்னா குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா அதுவும் ஃபஸ்ட் கிராஜுவேட்டில் இருக்கணும், டிகிரி முடிச்சிருக்கணும். பாட்டனமி பயோடெக்னாலஜியில் படிச்சிருக்கணும், பிளானட் சயின்ஸில் இருக்கணும். அதுக்கு என்னதுன்னா அதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டேட்டா இன்ஃபர்மேஷன்லாம் தெரிஞ்சுக்கணும், experience in handling next generation sequence data தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரி டேட்டா பேஸ் தெரிஞ்சுக்கணும். அதுக்கு சேலரி 20,000 ரூபாய். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இது மூணு கேட்டகரி. ஃபீல்டு அசிஸ்டண்ட் என்ன படிச்சிருக்கணும்னா என்ன, அதுக்கு ஒன்று குவாலிஃபிகேஷன் அது என்ன பார்த்தீங்க அப்படின்னா selection and screen of the germplasm of assistant போட்டிருக்காங்க. இதுக்கு என்ன அப்படின்னா குவாலிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா எசென்ஷியல் வந்து +2 படிச்சிருக்கணும், பயாலஜி சயின்ஸ் குரூப்பாக இருக்கணும் நீங்கள். அதுக்கு ஒர்க்கிங் நாலேஜ் வந்து ஃபீல்டு அண்ட் கம்ப்யூட்டர் தெரிஞ்சிருக்கணுங்கிற மாதிரி டிசரபிளில் போட்டிருக்காங்க. அதுக்கு 13,500 சம்பளம் போட்டிருக்காங்க. டியூரிங் இயர்ஸ் வந்து 5 மாதம் அப்படின்னு போட்டிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சீனியர் ப்ராஜெக்ட் ஃபாலோன்னு போட்டிருக்காங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா evaluation of the permission cloning போட்டிருக்காங்க. அதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அதே குவாலிஃபிகேஷன் ஃபஸ்ட் கிளாஸ் போஸ்ட் கிராஜுவேட்டில் படிச்சிருக்கணும். உங்களுக்கு பாட்டனமி ஃபாரஸ்ட்ரி அதில் ஏதாவது படிச்சிருக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதுக்கு 23,000 35 ரூபா சம்பளம் போட்டிருக்காங்க. அதுக்கு 3 வருஷம் தான் ஸ்டைஃபன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜூனியர் ரிசர்ச் அண்ட் ப்ராஜெக்ட் ஃபாலோஸ்னு போட்டிருக்காங்க. அதுக்கும் பார்த்தீங்கன்னா ஃபாரஸ்ட் அண்ட் ஃபயர் ரிசர்ச்லாம் இருக்கணும், நாலேஜ் மேனேஜ்மெண்ட்டில் இருக்கணும் உங்களுக்கு. அதுக்கு பார்த்தீங்கன்னா குவாலிஃபிகேஷனு ஃபஸ்ட் கிளாஸ் போஸ்ட் கிராஜுவேட்டில் இருக்கணும், டிகிரி இன் பிளானட் சயின்ஸில் இருக்கணும், ஃபாரஸ்ட்ரியில் டிஸ்கிரிப்ஷன் 1 இயர் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும், ரிசர்ச் டெக்னாலஜியை பற்றி டேட்டாவை பற்றி தெரிஞ்சிருக்கணும், எம்எஸ் ஆஃபீஸ் பற்றி தெரிஞ்சிருக்கணும், அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கு 20,000 ரூபா போட்டிருக்காங்க பே ஸ்கேலு. ஸோ இதெல்லாம் பார்த்து முடிச்சாச்சு. இதுக்கு அப்ளிகேஷன் அதாவது அதுக்கப்புறம் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் என்ன கொடுத்துருக்காங்கன்னா இது வந்து இந்தியனாக இருக்கவங்க மட்டும் தான் அப்ளை பண்ண முடியும். ஏஜ் ரிலேஷனும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜூனியர் ப்ராஜெக்ட்க்கு 28 வயசும், ஜூனியர் ப்ராஜெக்ட் ஃபாலோக்கு 32 வயசும் போட்டிருக்காங்க. அப்புறம் வந்து ப்ராஜெக்ட் அசிஸ்டன்ட், டெக்னாலஜி அசிஸ்டன்ட், அந்த ஃபீல்டு அசிஸ்டன்ட்ஸ்லாம் 25 வயசுலேருந்து இருக்கணும் அப்படின்னு போட்டிருக்காங்க. எஸ்சி எஸ்டி வந்தால் 5 வருஷம் வந்து ஏஜ் ரிலாக்ஸேஷன் இருக்குது அப்படின்னு போட்டிருக்காங்க. ஸோ இதெல்லாம் இருந்தால் இந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனில் நீங்கள் எலிஜிபிலிட்டி தான். அதுக்கப்புறம் அஃபீஷியல் வெப்சைட் போட்டிருக்காங்க. அவங்க போட்டிருக்காங்க http://ifpp.icfre.gov.in அதில் போட்டிருக்காங்க. இந்த வெப்சைட்டில் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களோட பிடிஎஃப் டவுன்லோட் இருக்கும். அப்ளிகேஷன், இந்த அப்ளிகேஷன் தான் நீங்கள் ஃபில் பண்ணி இன்டர்வியூக்கு எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்கும். இந்த அப்ளிகேஷன் என்னென்ன கேட்டிருக்காங்களோ பேசிக் இன்ஃபர்மேஷனில் கால்குலேட் பண்ணி நீங்கள் எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்கும். நம்ம வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.